வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனம் மற்றும் பயிற்றுனர், ரேடியன் ஐஏஎஸ் அகாடமி. ஸோ நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்கும். அதாவது எந்த ஒரு நோட்டிஃபிகேஷன் GROUP-4 அல்லது குரூப் டூ டூ ஏ இந்த நோட்டிஃபிகேஷனில் ஒன்று இருக்கும். அரசு அலுவலர்கள் ஐந்து வருடம் ஐந்து வருடம் வந்து சர்வீஸ் முடித்தவங்க வந்து இந்த போட்டித் தேர்வு வந்து எழுதக்கூடாது அப்படின்னு ஒன்று இருக்குது சார் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதை பற்றி நான் அடிக்கடி நிறைய வீடியோ சொல்லியிருக்கேன், கிளாஸஸ்லேயும் நிறைய சொல்லியிருக்கிறேன். அந்த மாதிரி ஐந்து வருடம் நீங்கள் அரசு பதவியில் இருந்தீங்கன்னா, அரசு ஊழியராக இருந்தீங்கன்னா நீங்கள் எக்ஸாம்ஸ் எழுத முடியாது, உண்மைதான். யாருக்கு அப்படின்னா ஜென்ரல் கேட்டகரியில் உள்ளவங்களுக்கு, பிசிஓ, எம்பிசிஓ, எஸ்சி, பிசி முஸ்லீம், எஸ்சிஏ, எஸ்டி இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஐந்து வருடங்கள் அல்லது பத்து வருடங்கள் அரசு வேலையில் இருந்தாலும் நீங்கள் எல்லா எக்ஸாம்ஸ்க்கும், அதாவது தமிழ்நாடு கண்டக்ட் பண்ணுற எல்லா எக்ஸாம்ஸ்க்கும், தமிழ்நாட்டில் தான் அந்த ரூல் இருக்குது. ஸோ எல்லா எக்ஸாம்ஸ்க்கும் நீங்கள் எலிஜிபிள். ஆனால் ஒரு ஜென்ரல் கேண்டிடேட் ஒரு ஜென்ரல் கேண்டிடேட் ஒரு பொது பிரிவினர் வந்து ஒரு ஐந்து வருடம் சர்வீஸ் போட்டீங்க அப்படின்னா நீங்கள் TNPSCயோ TRBயோ அல்லது TNUSRBயோ எந்த எக்ஸாம்ஸும் எழுத நீங்கள் தகுதியற்றவராக ஆகிறீங்க. இதுதான் தமிழ்நாட்டில் இருக்கிற rule. So B C, M B C, B C Muslim, S C, S C A, S T போன்றவர்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. நீங்கள் எந்த வருடம் இருந்தாலும் எழுதலாம். அதற்கப்புறம் வந்து என்ன கேட்டிருந்தீங்க அப்படின்னா இந்த seventeen A and seventeen B அது புதிதாக உள்ளவங்களுக்கு அதை பற்றி தெரியாது. அதாவது வேலையில் இல்லாதவங்களுக்கு இதை பற்றி தெரியாமல் இருக்கலாம், அல்லது ஈவன் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு கூட சில பேருக்கு இது தெரியாமல் இருக்கலாம். தெரியாத வரைக்கும் தெரிஞ்சுக்கணும், சரிங்களா? கண்டிப்பாக என்னென்னு தெரிஞ்சுக்கணும். இது வரைக்கும் தெரியலனாலும் நல்லது தான். அது செவன்டீன் ஏ செவன்டீன் பி அப்படின்னு சொல்லுவாங்க. அது எதன் கீழ் வருது அப்படின்னா தமிழ்நாடு குடிமைப் பணிகள் ஒழுங்கு மற்றும் மேல்முறையீடு விதிகளில் தான் இது வருது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து செவன்டீன் பிராக்கெட்ல ஏ, செவன்டீன் பிராக்கெட்ல B, Tamil Nadu civil service discipline and appeal rules. Seventeen A அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆரம்ப கட்டம்னு வச்சுக்கோங்களேன், சின்ன சின்ன தவறுகள் பண்ணதுக்கு மைனர் டிசிப்ளினரி ஆக்ஷன்ஸ் எடுக்கிறது. செவன்டீன் பி அப்படிங்கிறது கொஞ்சம் சீரியஸ் ஆனது, கொஞ்சம் மேஜர் ஆனதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். செவன்டீன் ஏ அப்படிங்கிறது எதுக்கு போடுவாங்க? அரசு ஊழியர் வந்து தன் கடமையில வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நெக்லிஜென்ஸாக இருந்துட்டாரு, ஒழுங்காக சூப்பர்வைஸ் பண்ணலை, அல்லது ஒரு ரிப்போர்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி ஃபர்ஸ்ட் நாள் நீங்கள் ஒரு தடவை நீங்கள் லேட்டாக சப்மிட் பண்ணால் பரவாயில்ல, அடிக்கடி இந்த மாதிரி சப்மிட் பண்ணுறீங்க அப்படிங்கிறதுக்கெல்லாம் அந்த செவன்டீன் ஏ போடுவாங்க. செவன்டீன் ஏஏ போட்டு போட்டு உங்களுக்கு போட்டுட்டு அதுக்கப்புறம் அப்படியே தான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அடுத்து செவன்டீன் பி வந்துடும். செவன்டீன் பியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சீரியஸாக மிஸ்கண்டக்ட் பண்ணிருக்கீங்க ஆஃபீஸில், அப்புறம் டிஸ்ஹானஸ்டியாக இருக்கீங்க, கரப்ஷன், பாலியல் தொடர்பான விஷயங்கள், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா செவன்டீன் பியில் சொல்லுவாங்க. செவன்டீன் ஏல வந்து யூஸ்வலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மன்னிப்பு கடிதம் அந்த மாதிரி இனிமேல் நான் பண்ண மாட்டேன் அப்படின்ற மாதிரி வாங்கிக்குவாங்க. இல்லை சில சமயம் அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் இன்க்ரிமெண்ட்லாம் கட் ஆகலாம். செவன்டீன் பிலேயும் இன்க்ரிமெண்ட் கட் ஆகலாம், இல்லை வந்து டிஸ்மிஸல் கூட பண்ணலாம், அல்லது வந்து டிமோஷன் கூட பண்ணலாம். ப்ரொமோஷன் கொடுக்காம உங்களை கீழே வந்து இறக்கலாம். பட் இந்த மாதிரி எனக்கு seventeen A seventeen B charges இருந்து இருக்குது அப்படின்னா நான் வந்து எக்ஸாம்ஸ் அப்ளை பண்ணலாமா, இல்லை இந்த எக்ஸாமில் நான் வந்து அப்ளை பண்ணும்போது அதை காட்டணுமா அப்படின்னா கண்டிப்பாக காட்டணும். எதையுமே ஹைட் பண்ணக்கூடாது, எந்த விஷயத்தையும். Seventeen A seventeen B mere உங்கள் சார்ஜ் இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து குற்றமற்றவர் அப்படிங்கிறது கிடையாது. அதற்கு வந்து நீங்கள் பரிகாரம் அதுலேருந்து விடுவித்துக்கலாம். நீங்கள் இது வந்து கரெக்டாக அவங்க உங்கள் ஹெச்ஓடி கொடுக்குறாங்களா அப்படின்னா நிறைய விஷயத்தில் சில விஷயத்தில் கரெக்டாக கொடுக்கறது கிடையாது. இதில் வந்து சில விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கம்யூனல் ரோல் ப்ளே பண்ணணும். ஜாதி ஒருத்தருக்கு ஒரு ஹெச்ஓடிக்கு பிடிக்கல அப்படின்னா உங்களுக்கு மேலே கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் அரசு அலுவலராக இருந்தீங்கன்னா கீழே டைப் பண்ணுங்கள், இந்த மாதிரி உங்களுக்கு அதாவது உங்களுக்கு பழி வாங்கும் நோக்கத்தோட கூட சில பேர் செவன்டீன் ஏ செவன்டீன் பி கொடுக்குறாங்க. உண்மையிலே தவறு பண்ணுறவங்களும் இருக்கிறாங்க. அவங்களாம் அவங்க வந்து செவன்டீன் ஏ செவன்டீன் பி எந்த சார்ஜஸுமே வாங்காமல் ஒப்பேத்திக்கிட்டு இருக்கிறவங்க இருக்கிறாங்க. குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா அந்த ப்ரொமோட்டிவ்ஸ்ன்னு சொல்லுவாங்க, கம்பேஷனேட் கிரவுண்டில் வந்திருப்பாங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு நீங்கள் அலுவலகத்தில் போனீங்களா தெரியும், அந்த ப்ரொமோட்டிவ்ஸ்க்கும் இந்த டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட்டுக்கும் எப்பவுமே ஒத்துக்காது. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கேஸ் போடுவாங்க. சில ப்ரொமோஷன்ஸ் வாங்குறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நிறைய ப்ரொமோஷன்ஸ் கிடைக்கும், குயிக்காக இந்த ரேஷியோ ஃபாலோ பண்ண மாட்டாங்க. அதனால் ஒவ்வொரு ப்ரொமோஷன்ஸ் வாங்குறதுக்கே நிறைய டிபார்ட்மெண்ட்டில் கேஸ் போட்டு கேஸ் போட்டு தான் வாங்க வேண்டியிருக்கு. ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலை நீங்கள் செவன்டீன் ஏ செவன்டீன் பி இருந்தாலும் அதனால் உங்களுடைய ரெக்ரூட்மெண்ட் நீங்கள் எக்ஸாம் எழுதக்கூடிய குரூப் ஒன்னோ குரூப் டூ டூ ஏ இதெல்லாம் பாதிக்காது. நீங்கள் அதெல்லாம் நீங்கள் இருந்துச்சுன்னா அதை அப்படியே காட்டுங்க. பட் அதுலேருந்து நீங்கள் விடுவிக்க பாருங்க. அதுலேருந்து விடுவித்துக்கலாம். என்ன பண்ணணும், இப்போ செவன்டீன் பிக்கு அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா இன்வெஸ்டிகேட்டிங் ஆஃபீஸர்ஸ் உங்களை வந்து கூப்பிடுவாங்க. ஸோ அதை வந்து எடுத்து சொல்லுங்க, அதுலேருந்து விடுவிக்க பாருங்க. அப்படியே உங்களுக்கு அதனால சில சில தண்டனைகள் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் விடுவிச்சிருவாங்க. அப்படி இருந்தாலும் நீங்கள் எக்ஸாம்ஸ் எழுதுறதுக்கு எல்லாமே எலிஜிபிள் தான். அது மாதிரி சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள இதுலேருந்து வெளியவே அனுப்பிச்சுருவாங்க கவர்மெண்ட்ல இருந்து. அப்படி இருந்தால் கூட நீங்கள் எக்ஸாம்ஸ் எழுதலாம். எப்படின்னா இப்போ ரெண்டு விதமானது வரும் பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கொடுக்குறக்க அந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரிமூவ்டு அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இன்னொன்று வந்து டெர்மினேட்டட் அப்படின்னு சொல்லுவாங்க, removed from service. So removed from service அப்படிங்கிறது வந்து லெஸ் சிவியர் தேன் டெர்மினேஷன். இப்போ ரிமூவ்டு ஃப்ரம் சர்வீஸ்னா நீங்கள் இதுலேருந்து வெளியே வந்துருவாங்க, உங்களை அனுப்பிச்சிருவாங்க. இப்போ நீங்கள் ஒரு எக்ஸாம்ஸ் பாஸ் பண்ணல, சரிங்களா, அப்போ உங்களை ரிமூவ்டு ஃப்ரம் சர்வீஸ் அப்படின்பாங்க. நீங்கள் திரும்ப வேற எக்ஸாம்ஸ் எல்லாம் எழுதலாம். இன்னொன்று வந்து டெர்மினேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, அல்லது டிஸ்மிஸ்ட் அப்படிங்கிற வார்த்தைகள் யூஸ் பண்ணுவாங்க. அந்த டிஸ்மிஸ்டு அந்த வார்த்தை யூஸ் பண்ணி இது பண்ணியிருந்தாங்கன்னா அது வந்து மோர் சீரியஸ் ஆக்ஷன்ஸ். அது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஃபியூச்சர் கவர்மெண்ட் சர்வீஸில் போகிறதுக்கு வந்து உங்களுக்கு தடை உண்டு, எழுத முடியாது. ஸோ இந்த seventeen A seventeen B charges வந்து நார்மலாக நிறைய இடத்துல நல்ல எந்த பிரச்சனையும் இல்லாதவங்க மேலேயும் விழுகிறது. இன்ஃபேக்ட் ஹானஸ்டாக இருக்கிறவங்க மேலே கூட சில பேர்த்தில் விழுகிறது. அதெல்லாம் வந்து சரியாக போடப்படுது அப்படின்னு சொல்ல, பட் அது இருந்தாலும் வேற வழி இல்லை, சரிங்களா. அதுலேருந்து எப்படியாவது வரணும், நீங்கள் வெளியே வரணும். அதற்குரிய நடவடிக்கைகள் நீங்கள் தான் குற்றம், உங்கள் மேலே தான் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. குற்றம் சாட்டப்பட்டுள்ளதான் நீங்கள் வந்து ப்ரூஃப் கொடுக்கணும், அதுக்குரிய எவிடன்ஸ் கொடுக்கணும், இல்லை வந்து ஒரு மன்னிப்பு கடிதமாவது கொடுத்து நீங்கள் அதுலேருந்து வெளியே வர்றதுக்கு பார்க்கணும். நன்றி. புதுசாக நீங்கள் சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் பகிரவும். நிறைய யூஸ்ஃபுல்லான மேட்டர்ஸ்லாம் இருக்கும், நீங்கள் பாருங்கள். ஸோ இந்த வீடியோவில் நான் சொல்ல வந்தது இதுதான். நீங்கள் வந்து அதாவது ஜென்ரல் கேட்டகரியில் இருக்கிறவங்க, ரிசர்வேஷனாக இல்லாமல் தமிழ்நாட்டில் இருக்குங்களா, அவங்க மட்டும்தான் அஞ்சு வருஷத்துக்கு மேலே சர்வீஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் எந்த எக்ஸாம்ஸும் எழுத முடியாது, எந்த போட்டித் தேர்வும் தமிழ்நாடு கண்டக்ட் பண்ணுறதுல எழுத முடியாது. நீங்கள் யூபிஎஸ்சியோ எஸ்எஸ்சியோ மற்றதுலாம் எழுதலாம். அடுத்து seventeen A and seventeen B இருந்ததுன்னா அந்த சார்ஜஸில் வெளியே வரதுக்கு பாருங்கள். அதே மாதிரி தான் எஃப்ஐஆர், உங்கள் மேலே எஃப்ஐஆர் போடப்பட்டுள்ளது அப்படின்னா உடனே எக்ஸாம்ஸ்க்குலாம் நீங்கள் தகுதியற்றவர் அப்படின்லாம் சொல்ல முடியாது. எஃப்ஐஆர்லாம் சும்மா கூட போட்டிருப்பாங்க, எவ்வளோ பேர்த்துல வந்து சும்மா அதுலேருந்து வெளியே வரணும். அந்த கேஸை முடிச்சிட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக you are eligible. So எதையும் அப்ளை பண்ணும்போது மறைக்காது. நன்றி. வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் பண்ணுங்கள். கோர்ஸ் சம்மந்தப்பட்ட தகவல்கள் வேணா வந்து இந்த நம்பர் சேவ் பண்ணிட்டு ஒரு WhatsApp மெசேஜ் அனுப்புங்க. கிளாஸஸோ ஆன்லைன் கிளாஸஸோ லைவ் அண்ட் ரெக்கார்டட் கிளாஸஸ் எல்லாத்தையும் அட்டன் பண்ணணும், சில டெஸ்ட் நான் பார்க்கணும், அப்புறம் டிஸ்கவுண்டட் ஃபீல் எனக்கு வகுப்புகளோ டெஸ்ட்டோ வேணும் அப்படிங்கிறவங்க இந்த நம்பருக்கு சேவ் பண்ணிட்டு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த காணொலியில் பார்க்கலாம்.